வந்திருக்கின்ற அத்தனை இசை ஜாம்பவான்களையும் நடிப்பிசை வேந்தர்களையும் வணங்கி நானும் எனது அன்பு தம்பியும் இணைந்து அந்த முருகப்பெருமானை வணங்கும் வண்ணமா. ஹலோ ஹலோ, இல்லை இல்லை முருகா.
இங்கே அப்படிதான் உங்களுக்கு கச்சேரிக்கு சூப்பராக இருக்கும்.
கந்தகிரி மலைதனிலே காட்சி தரும் முருகா, உன் பாதம் தொட்டு வணங்குகிறோம் முருகா. முருகா ஞான பண்டிதா.
சந்தனம் மணக்குது, கற்பூரம் ஜொலிக்குது. சந்தனம் மணக்குது, கற்பூரம் ஜொலிக்குது. தவறாக்கி எல்லை வந்தால் நன்மையெல்லாம் நடக்குது. தவறாக்கி எல்லை வந்தால் நன்மையெல்லாம் நடக்குது. ஞானபண்டிதா.
நித்தமும் பாலிலே நீராட்டுவோம்,
பச்சை நிறத்திலே பட்டாடை நாம் கட்டுவோம்.
நித்தமும் பாலிலே நீராட்டுவோம்.
பச்சை நிறத்திலே பட்டாடை நாம் கட்டுவோம்.
திருமார்பில் ஒளி வீசும் கவசமிட்டு,
ஏன் சிந்தும் முல்லை பூ மாலை அணிவோம். திருமார்பில் ஒளி வீசும் கவசமிட்டு ஏன் சிந்தும் முல்லை பூ மாலை அணிவோம். சந்தனம் மணக்குது, கற்பூரம் ஜொலிக்குது. சந்தனம் மணக்குது, கற்பூரம் ஜொலிக்குது. தவறாக்கி எல்லை வந்தால் நன்மையெல்லாம் நடக்குது.
முருகா பன்னிரு விழிகளில் மைதிட்டுவோம்,
பன்னிரு செவிகளில் நகை சூட்டுவோம்.
பன்னிரு விழிகளில் மைதிட்டுவோம்.
பன்னிரு செவிகளில் நகை சூட்டுவோம். திருமார்பில் ஒளி வீசும் கவசமிட்டு தேன் சிந்தும் முல்லை பூ மாலை அணிவோம். திருமார்பில் ஒளி வீசும் கவசமிட்டு தேன் சிந்தும் முல்லை பூ மாலை அணிவோம். சந்தனம் மணக்குது, கற்பூரம் ஜொலிக்குது, சந்தனம் மணக்குது, கற்பூரம் ஜொலிக்குது, நவராக்கி எல்லை வந்தால் நன்மையெல்லாம் நடக்குது.
விரலுக்கு மோதிரம் பவளத்திலே,
கையில் விளையாடும் கங்கணங்கள் வைரத்திலே, முருகன் விரலுக்கு மோதிரம் பவளத்திலே, கையில் விளையாடும் கங்கணங்கள் வைரத்திலே.
தங்க திருபாதம் வணங்கிடும் போது,
தங்க திருப்பாதம் வணங்கிடும் போது பெறுகின்ற சுகத்திற்கு எல்லையேது, நான் பெறுகின்ற சுகத்திற்கு எல்லையேது. சந்தனம் மணக்குது, கற்பூரம் ஜொலிக்குது, சந்தனம் மணக்குது, கற்பூரம் ஜொலிக்குது, தவறாக்கி எல்லை வந்தால் நன்மையெல்லாம் நடக்குது. முருகா நாடபண்டிதா ஆறுமுறையப்பா.
கையில் மீது கந்தனை இருக்க வைத்து,
ஏழு ஸ்வரம் பாடும் கிங்கினி சதங்கை கட்டி,
மயில் மீது கந்தனை இருக்க வைத்து,
ஏழு ஸ்வரம் பாடும் கிங்கினி சதங்கை கட்டி, வெற்றிவேலுடன் சேவர் கொடி ஏற்றி வைத்து, வெற்றிவேலுடன் சேவர் கொடி ஏற்றி வைத்து, இந்த ராஜாதி ராஜனுக்கு முடி சூட்டுவோம், இந்த ராஜாதி ராஜனுக்கு முடி சூட்டுவோம். சந்தனம் மணக்குது, கற்பூரம் ஜொலிக்குது, சந்தனம் மணக்குது, கற்பூரம் ஜொலிக்குது, தவறாக்கி எல்லை வந்தால் நன்மையெல்லாம் நடக்குது, தவறாக்கி எல்லை வந்தால் நன்மையெல்லாம் நடக்குது, நன்மையெல்லாம் நடக்குது, நன்மையெல்லாம் நடக்குது.
முருகா, இந்த அற்புதமான பாடலை பாட வாய்ப்பளித்த எங்களது இசை ஜாம்பவான்கள் அத்தனை உள்ளங்களுக்கும், அத்தனை இசை கலைஞர்களும், அன்பு அண்ணன் நகைச்சுவை வேந்தர் அண்ணன் MKR அவர்களுக்கும், அப்பா காளிமுத்து அவர்களுக்கும், அன்பு தம்பி வெங்கடேஷ் அவர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி.
அருமை அருமை அருமை. நன்றி, வணக்கம். சரி, அந்த பொன்னாடை பத்தி.
இங்கே தமிழ் கடவுள் முருகனை வாழ்த்தி பாடிய கிராமிய பாடகர்
வணங்கி பாடி.
வணங்கி பாடிய மொட்டநாக்குங்கய்யா எங்களது பாப்பநாடு மண் கண்டெடுத்த பிரபா அன்னை பிரபா அவர்களுக்கு தமராக்கி தெற்கு கிராமத்தார் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துகிறார்கள். இங்கே கிராமிய பாடலாக வருகை தந்த அன்பு தம்பி தொண்டி மண்ணுக்கு சொந்தக்காரர் விஜய் அவர்களுக்கு தமராக்கி தெற்கு கிராமத்தார் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துகிறார்.
பக்தர்கள் நாடி வந்து விட்டார்கள். வள்ளியை மனமுடிவதற்காக வந்து கொண்டிருக்கிறார் காணப்பிரியர். ஆனைவர் மண்ணே மணி வாசுகர் மணி வருகின்றார் காணப்பிரியர். வரவை எதிர்க்க காத்திருந்த பிறகு ஆக வேண்டிய காரியங்களை கவனித்து பார்க்கலாம்.
உன்னையும் மறப்பதுண்டோ, உன்னையும் மறப்பதுண்டோ, மறந்தால் உள்ளத்தில் அமைதியுண்டோ, பயிர் மண்ணையும் மறப்பதுண்டோ, பயிர் மண்ணையும் மறப்பதுண்டோ, மறந்தால் மலரும் மனமும் உண்டோ, முருகானா உன்னையும் மறப்பதுண்டோ. கண்ணையும் மறந்திருப்பேன், கையுடன் கால்களும் மறந்திருப்பேன். முருகா முருகா முருகா. கண்ணையும் மறந்திருப்பேன், கையுடன் கால்களும் மறந்திருப்பேன். எண்ணத்தில் ஒளி சுடரே முருகா, எண்ணத்தில் ஒளி சுடரே, உன்னை எப்படி நான் மறப்பேன் முருகா, உன்னையும் மறப்பதுண்டோ.
இருப்பேன் முருகா உன்னையும் மறப்பதுண்டோ? மறந்தால் உள்ளத்தில் அமைதியுண்டோ? பயிர் மண்ணையும் மறப்பதுண்டோ? பயிர் மண்ணையும் மறப்பதுண்டோ? மறந்தால் மலரும் மனமும் உண்டோ? முருகா உன்னையும் மறப்பதுண்டோ? முருகா முருகா. மூன்று வணங்கும் முருக கடவுளே, முத்தமிழ் தெய்வமே, தத்துவ தனிப்பொருளே, எட்டு திக்கும் போற்றும் எட்டு குடி வேளவா நாரதனின் அநேக வணக்கங்களை இணை.
வாருங்கள் காணப்படுகிறேன். நலம் தானே?
தாங்கள் இருக்கும் பொழுது நலத்திற்கின்ற குறைவு.
தனிய ஸ்தலத்தை காண வந்து விட்டீர். இன்னைக்கு தான் கண்குள்ளா காட்சி. ஒரு சில ஊர்ல பக்தோடியெல்லாம் பக்தோடியில் வந்து கொண்டிருக்கிறார்.
பக்தோடி பெருமக்கள் எல்லாம் இங்கே இவ்வளவு நேரம் வந்து அமர்ந்திருக்கிறார்கள்.
அமர்ந்துக்கிட்ட பெரிய விஷயம் தான். ஆகிய வந்தாரை வரவேற்க கடமையோடு நான் தங்களை எப்படி வரவேற்க போறது தெரியுமா?
இனிதான சுரங்கான இசை மேதையே,
இனிதான துறையான இசை மேதையே,
எனதாழ்மைக்குயர்வான தவயோகியே,
உயர்வான தவயோகியே,
இனிதான சுரங்கான இசை மேதையே, நாரதரே நாரதரே. அப்படி மனித விமானத்தை கனிவான போதத்தை,
மனிதாபிமானத்தை கனிவான போகத்தை,
மனித விமானத்தை கனிவான போதத்தை மதிப்போர வரவேற்கும் தவயோகியே,
மதிப்போடு வரவேற்கும் தவயோகியே,
மதிப்போர வரவேற்கும் தவயோகியே, இனிதான சுரங்கான இசை மேதையே. அரண்மாலையர் சுரர் மானிடர் அனைவருக்கும் நல்லவரே, அகம் தாரிடும் குணம் கொள்கையை அழித்திட வல்லவரே. அரண்மாலையர் சுரர் மானிடர் அனைவருக்கும் நல்லவரே, அகம் தாரிடும் குணம் கொள்கையை அழித்திட வல்லவரே. வீரமெங்கெல்லாம் சென்று நாரதரே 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 நாரதரே
நிகழ்த்தும் எடுத்து கணத்தில் உரைப்பீர், நிகழ்த்தும் எடுத்து கணத்தில் உரைப்பீர், நிகழ்த்தும் எடுத்து கணத்தில் உரைக்க, நிகழ்த்தும் எடுத்து கணத்தில் உரைக்க, இனிதான சுரையான இசை வேலைய காணப்பொறிகளை பார்வைத்தால் நாள் கடந்து விட்டாலே உங்களுடைய முகத்தை பார்க்கும்போது அதிக மகிழ்ச்சி, அதிக சந்தோஷம்.
கழகம் நன்மை அல்லவா? ஆமுருகா, கந்தனை கண்டு கனி கண்டு வந்திருக்கிறேன்.
என்ன காரணம்? கணைக்கு விஷயம் சிறப்பு கூறுங்கள் கேட்கிறேன்.
இருக்கிறதே, இருக்கிறது. கூறுகிறேன் கேளுங்கள். மாங்கனிக்கும் தேன் கதலி வங்கனிக்கும் மேடி நிற்கும் ஒரு பூங்கனியை கண்டு மனம் பூரித்தேன் முருகா. மாங்கனிக்கும் தேன் கதலி மங்கனிக்கும் மேடி நிற்கும் ஒரு பூங்கனிகை கண்டு மனம் பூரித்தேன் முருகா முருகா.
மாங்கனிக்கும் தேன் கதலி வங்கனிக்கும் மேலினிக்கும் பூங்கனியை கண்டு மனம் புரித்தேன் முருகா.
நான் கனிந்தேன், நான் கனிந்தேன், அக்கணிகை கடமை கொய்யாமல், அக்கணிகை கடமை கொய்யாமல் கொய்தனைத்துக் கொள்வே. அக்கணிகை கடமை கொய்யாமல் கொய்யாமல் கொய்தனைத்துக் கொள்வே. முருகா முருகா முருகா. பெற்றதாய் தன்னை மகமறந்தாலும் பிள்ளையை பெரும் தாய் மறந்தாலும் உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும் உயிரை மீறிய உடல் மறந்தாலும் கற்ற நெஞ்சகம் கலை மறந்தாலும் கண்கள் நின்று வைப்பதை மறந்தாலும் நற்றவத்தவர் உள்ளிருந்தாங்கும் நம சிவாயத்தை தான் மறவேன். நற்றவத்தவர் உள்ளிருந்தோங்கும் நம சிவாயத்தை நான் தரவேன். நற்றவத்தவர் உள்ளிருந்தோங்கும் நம சிவாயத்தை.